நம்முடைய அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு, நம்முடைய தேசிய நம்முடைய என்டிஏ கவர்மெண்ட் அரசு பொறுப்பேற்ற பிறகு நம்ம சொன்னோம், வேலைவாய்ப்பு உருவாக்கி நிறைய கொடுப்போம்னு சொன்னோம். இன்றைக்கி அரசில் உள்ள பணியிடங்கள் நிரப்பிட்டே வரோம். ஏறக்குறைய இப்போ நாலாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு இருக்கின்றது. நாலாயிரம் பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்கோம் நாலு வருஷத்தில். முன்பு வேலை கொடுக்க முடியாது, ஐந்து ஆண்டுகளை கொடுக்க முடியுதா? ஒரு ஆளு கூட, ஒரு இளைஞர் கூட வேலை கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாலாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு ஆயிரம் பேருக்கு இந்த ஆறு மாதத்துக்கு கொடுக்க போகிறோம். ஆயிரம் பேருக்கு, அதாவது எல்டிசி ஒரு முந்நூறு பேருக்கு எல்டிசி அடுத்த மாதம் தேர்வு இருக்குது. அடுத்த மாதம் தேர்வு எல்டிசி யூடிசி இரண்டும் இருக்குது. மற்ற துறையில் உள்ள பதவிகள் அத்தனை நிரப்புவதற்கு நடவடிக்கை இப்போ நம்ம அரசு எடுத்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் காலதாமதமாகுது, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்குது. எல்லாம் அவருடைய தகுதி அடிப்படையில் தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படுவதால், எழுத்து தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படுவதால் கொஞ்சம் காலதாமதம் ஆகின்றது. இருந்தாலும் இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாக ஆயிரம் பணியிடங்கள் இந்த அரசு நிரப்பும் என்ற நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.